சாதம் சப்பாத்திக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு கருப்பு கொண்டக்கடலையும் கத்திரிக்காவும் போட்டு இந்த மசாலா செஞ்சு பாருங்கள். இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இதுக்கு வந்து ஒரு சின்ன கப்பில் ஒரு கப்பு கொண்டக்கடலையை நல்லா ஊற வச்சுட்டு குக்கரில் போட்டு வேக வச்சு தனியாக எடுத்து வச்சிடலாம். கடாயில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டு. சூடானோடனே நான் இன்றைக்கி வந்து மீடியம் சைஸ் கத்திரிக்காய் ஒரு 4 கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். அந்த எல்லாத்தையுமே நீள நீளமாக எல்லாம் ஒரே அளவாக இருக்கிற மாதிரி வெட்டிட்டு நம்ம எண்ணெயில் சேர்த்துடலாம். எண்ணெயில் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் அந்த கத்திரிக்காவை போட்டு வதக்கிடலாம். அதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூனுக்கும் குறவாக தான் சேர்த்துருக்கேன். ரெண்டையும் சேர்த்துட்டு இந்த கத்திரிக்காவை நல்லா வதக்கிடலாம். கத்திரிக்காய் வந்து ஒரு முக்கால் வாசி வந்து வெந்து வரணும். அந்த அளவுக்கு இந்த கத்திரிக்காவை நம்ம வதக்கிட்டு இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். கத்திரிக்காய் வதக்கின எண்ணெயே கொஞ்சம் மிச்சம் இருக்குது. அதில் இன்னும் கொஞ்சம் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். அந்த எண்ணெய் சூடான பிறகு இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டு பொரிய விட்டுடலாம். கடுகு பொரிஞ்ச பிறகு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒரு 3 பெரிய வெங்காயத்தை வந்து நீளமாக வெட்டி சேர்த்துடலாம். இதிலே வந்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கணும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வர டைமில் இதில் வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையும் போட்டு வதக்கிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். இப்போ நல்லா வதங்கி வெங்காயமும் கலர் மாற தொடங்கிட்டுது. இந்த டைமில் வந்து நல்லா பழுத்த தக்காளியாக 2 தக்காளி நீளமாக வெட்டி சேர்த்துடலாம். தக்காளியும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்கிடலாம். இனி இதில் வந்து உப்பு சேர்க்கணும். மஞ்சப்பொடி வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் வந்து நான் ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்தபடி சேர்த்துக்கோங்க. மல்லிப்பொடி வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துடலாம். இனி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிடணும். வெங்காயம் நல்லா வதங்கி நல்லா சுருண்டு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வதக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம்லாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டுது. வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம கொண்டக்கடலை வேக வச்சு வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை வந்து இதில் சேர்த்துடலாம். கொண்டக்கடலை வேக வச்ச தண்ணி வந்து ஒரு கப்பு இருக்கிற மாதிரி இதில் சேர்த்துக்கோங்க. இதுக்கு நிறைய தண்ணி தேவைப்படாது. இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ கொதித்து வர தொடங்கும் போது நம்ம கத்திரிக்காய் வதக்கி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை வந்து இதில் சேர்த்துடலாம். கத்திரிக்காயையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வேக வச்சிடணும். கத்திரிக்காய் வந்து நம்ம முக்கால்வாசி தான் வேக வச்சு வச்சுருக்கோம். மிச்சம் வந்து வேகணும். இதில் இந்த மசாலாலே கிடந்து கத்திரிக்காவும் நல்லா வேகட்டு எல்லாம் நல்லா வெந்து அப்படியே சுருண்டு வரும். அந்த டைமில் கொத்தமல்லி எல்லாம் கடைசியில் கொஞ்சமாக தூவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இறக்கிற வேண்டியதான். இதை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடவும் இந்த மசாலா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் புது ரெசிபியோடு பார்க்கலாம்.